Expand design, a roomy cabin, dual-tone interiors, fifteen smart utility spaces, and a large boot space, all there to expand your life. Welcome to Easy Space.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதினைந்தாவது தேசிய மாநாட்டின் மூன்றாம் நாள் பேராளர் மாநாடு இன்று காலை ஒன்பது மணிக்கு வவுனியாவில் ஆரம்பமானது. வவுனியா நகர மத்தியில் அமைந்துள்ள தந்தை செல்வாவின் நினைவு தூபிக்கு மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தப்பட்டு கட்சியின் தலைவர்கள், பேராளர்கள் மற்றும் இளைஞர் அணியினர் புடைசூழ வவுனியா நகரசபை கலாசார மண்டபம் வரை அழைத்துச் செல்லப்பட்டனர். இதனையடுத்து மண்டபத்தின் முன்பாக கட்சியின் கொடியினை பாராளுமன்ற உறுப்பினர் இரா சம்பந்தன் ஏற்றி வைக்க கட்சி கீதம் இசைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அதிதிகள் மங்கள விளக்கேற்றியதன் பின்னர் புதிய உறுப்பினர்களின் அறிமுகம் இடம்பெற்றது. கட்சியின் புதிய தலைவர் மாவை சேனாதிராஜாவின் உரை இடம்பெற்றதைத் தொடர்ந்து பதினைந்து தீர்மானங்கள் வெளியிடப்பட்டிருந்தன. எனினும் தீர்மானங்கள் தொடர்பில் பேராளர்கள் சிலர் மாற்றங்களை கொண்டுவர வேண்டும் என்று தெரிவித்ததை அடுத்து இன்று மாலை இடம்பெற்ற பொதுக்கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றுவதாக தெரிவிக்கப்பட்டது. நிகழ்வில் tamil தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன், கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர்கள், வடக்கு மாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன், வடமாகாண சபை அமைச்சர்கள் மற்றும் உறுப்பினர்கள், கட்சியின் முக்கியஸ்தர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நிதி அதிகாரங்களையும் எடுத்துவிட்டனர் என்பதையும் தெரிந்து கொள்வீர்கள். நிர்வாக அதிகார ஜனாதிபதி முறை எக்ஸிகியூட்டிவ் பிரசிடென்சி இருக்கும் பொழுதும் பதினெட்டாவது திருத்தச் சட்டம், சுதந்திரமற்ற போலீஸ் ஆணைக்குழு, தேர்தல் ஆணைக்குழு, நீதி சேவை ஆணைக்குழு, இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு, பொதுச்சேவை ஆணைக்குழு இருக்கும் நிலையிலும் ஆட்சி பகிர்வு சாத்தியமற்றதாகின்றது. மாகாணங்களுக்குரிய மிக குறைந்த அளவிலான நிதி கையாள்கை அதிகாரங்களை கூட மத்தியக்கும் பொருளாதார அமைச்சிற்கும் திருப்பி எடுத்து மத்திய மயப்படுத்தும் திவிரகுமா பிரேரணைக்கு எதிரான எமது வழக்கில் உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கும் அந்த தீர்ப்பை வழங்கிய பிரதம நீதியரசர் சிராணி பண்டாரநாயக்காவுக்கும் எதிராக பாராளுமன்ற தெரிவுக்குழு செயல்பட்டமையையும் எடுத்துக் கொள்ள முடியும். அளவுக்கு அதிகமாகவும் அரசியல் மயப்பட்ட பேரினவாத ராணுவ ஆதிக்கமும் நில ஆக்கிரமிப்பு மற்றும் tamil முஸ்லிம் மக்களின் இன குடிப்பிரம்பலை சீர்குலைத்து மாற்றியமைத்து தேசிய இனமொன்று குறித்தான சுயநிர்ணய உரிமை தத்துவத்தையும் மக்களுக்கு உரிய மனித உரிமை, மனிதாபிமான உறுத்துக்கள் மற்றும் ஜனநாயக அடிப்படை உரிமைகளை இல்லாது ஒழிப்பதுமான ஒரு இனத்துக்கான மொழி மத பண்பாடுகளை அழித்து இறுதியில் இன அடையாளங்களை அழித்துவிடும் ஆதிக்கத்தின் பேரினவாத நிகழ்ச்சி திட்டத்தையே நடைமுறைப்படுத்திய அரசு ஒன்றுபட்டிருந்த வடக்கு கிழக்கு மாநிலத்தை பிளவுபடுத்தி ராணுவ மயமாக்கி சிங்களமயமாக்கி நடவடிக்கைகளையே அனுமதித்து நடைமுறைப்படுத்தி வருகிறது. வடக்கு கிழக்கு இணைந்த மாநிலத்தில் நாமே ஆட்சி செய்திருக்க முடியும்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதினைந்தாவது தேசிய மாநாட்டின் பொதுக்கூட்டம் வவுனியாவில் இன்று மாலை நான்கு மணியிலிருந்து நடைபெற்று வருகின்றது.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதினைந்தாவது தேசிய மாநாட்டின் நிறைவு நாளான இன்று மாலை நான்கு மணி முதல் வவுனியா நகரசபை மண்டபத்தில் பொதுக்கூட்டம் நடைபெற்று வருகிறது. கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜ தலைமையில் இடம்பெறும் இந்த கூட்டத்தில் செயற்குழு தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான இரா சம்பந்தன், யாழ் இந்திய துணை தூதரகத்தின் துணை தூதர் எஸ் தட்சிணாமூர்த்தி, ஜனநாயக மக்கள் முன்னணியின் தலைவர் மனோ கணேசன், srilanka முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் அமைச்சர் ரவுப் ஹக்கீம், srilanka முஸ்லிம் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஹசன் அலி, ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், மாற்றுக் கொள்கைகளுக்கான நிலையத்தின் பணிப்பாளர் பாக்கியசோதி சரவணமுத்து, ஐக்கிய சோசலிச கட்சியின் தலைவர் ஸ்ரீதுங்க ஜெயசூரிய உட்பட பலர் கலந்து கொண்டுள்ளனர்.